தற்போதைய செய்தியாக ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்து அரசு UGC வழிகாட்டுதலின்படி இருக்கிறவங்கள வந்து பணி நியமன ஒதுக்கீடு வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறதா சொல்லி ப்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. இது பப்ளிஷ் ஆன உடனே வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோவிலேயே கீழே கேட்டிருந்தாங்க, இது என்னன்னு சொல்லுங்கள், இது எந்த மாதிரின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து இதில் வந்து நமக்கு கம்யூனிகேஷன் பண்ணதுலேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கமெண்ட்டில் சொல்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 3-4 டவுட்டு கேட்டாங்க. ஸோ முதல்ல வந்து ப்ரைமாக கேட்டவங்களோட டவுட்டு சொல்லிடுறேன். முதல்ல வந்து UGC ரெகுலேஷனில் இருக்கிறவங்கள வந்து பணி நியமன ஆணை அப்படின்னு கேட்ட உடனே சாரர் கேட்டது என்னென்னா, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பணிபுரிகிற கெஸ்ட் லெக்சரர்ஸ் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இது GO 56க்கான 21/3/2020 சொன்னது. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சொன்னதுக்கும் இதுலேயும் நிறைய விஷயங்கள் ஒத்து போணுச்சு. 2018-19 பார்த்தீங்கன்னா அப்போதைய higher education minister guest lectures யார் யாரெல்லாம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் லாங் டேர்ம் ஆஃப் சர்வீஸ், ரொம்ப அதிகபட்சமான சர்வீஸ் வச்சுருக்கவங்க, அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டெஸ்ட் நாங்கள் வைப்போம். அது டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக வைப்போம். அவங்க வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் யார் யாரெல்லாம் UGC qualification நார்ம்ஸில் சக்ஸஸ்ஃபுல் கேண்டிடேட் யாரெல்லாம் சர்வீஸ் இருக்காங்களோ அவங்கள ரெகுலரைஸ் பண்ணுவோம், அவங்க வந்து ரெகுலர் போஸ்ட்டுக்கு நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ரொம்ப வருடங்களாக வந்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளர்கள் UGC கல்வி தகுதி அப்படின்னா, UGC கல்வி தகுதினா என்னங்கிறதையும் நான் உங்களுக்கு இப்போ அதை காமிச்சிடுறேன். இது வந்து UGC கல்வி தகுதியில் வந்து சில முரண்பாடுகள் இருக்குது. ஏன்னா வருடா வருடம் இது ஒரு 3 வருஷத்துக்கோ இல்லை 4 வருஷத்துக்கோ ஒவ்வொரு தடவையும் அதுக்கான நியமன தகுதிகள் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. அதில் முதல்ல இது 2019 TRBயில் கால்ஃபர் பண்ண அந்த நோட்டிஃபிகேஷன் லேட்டாக வந்து இதை கேன்சல் பண்ணிட்டாங்க, அது வேறு விஷயம். ஆனால் வந்து 2019 TRBயில் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து தேதி பார்த்தீங்கன்னா 28/8/2019, 4/10/2019 இந்த ரெண்டு காலகட்டத்தில் இதில் கடைசி பக்கம் தான் பார்த்தீங்கன்னா இதை தான் சொன்னேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக 1991லாம் பார்த்தீங்கன்னா PG வந்து 50% மார்க் இருந்தாலே போதுமானது. UGC வந்து அப்போதைய அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான குவாலிஃபிகேஷனாக இது வச்சுருந்துச்சு. UGC qualification recommend பண்ணது என்னென்னா, உதவி பேராசிரியர் பணியிடங்கள் கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகத்தில் பார்த்தீங்கன்னா 1991க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 55% PG படிச்சிருந்தால் போதுமானது. அதே மாதிரி 19/9/1991 பார்த்தீங்கன்னா PGயில் வந்து 55% மார்க் இருக்கணும், பாஸ் நெட் செட் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 1993ல் பார்த்தீங்கன்னா 55% மினிமம் மார்க் இருக்கணும், வித் நெட் செட்டு பாஸ் பண்ணியிருக்கணும். நெட்டு செட்டு பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸப்ஷன் என்னென்னா MPhil complete பண்ணியிருக்க வேண்டிய அது எக்ஸப்ஷன் இருந்துச்சு. ஸோ எம்ஃபிலும் பார்த்தீங்கன்னா 1993 93 எம்ஃபில்னு இப்போயுமே வந்து ஒரு சர்டன் அமௌண்ட் ஆஃப் பீப்புள் வந்து நிறைய பேர் அந்த காலகட்டத்தில் எம்ஃபில் முடித்து அதுக்கப்புறம் வந்து வேலை இப்பயும் வந்து அவங்களுக்கான நிரந்தர வேலை கிடைக்காம இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து இந்த மாதிரி கேட்டகரியிலையும் நமக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் டெசர்டேஷனை வந்து 1993க்கு முன்னாடி சப்மிட் பண்ணியிருந்தா கூட இதுலேருந்து எக்ஸப்ஷன் இருந்துச்சு. அடுத்து வந்து ரெகுலேஷன் எப்படி மாறுனுச்சுன்னா, குவாலிஃபிகேஷன் ப்ரெஸ்கிரைப்டு வந்து பார்த்திங்கன்னா 2002லேருந்து பார்த்தீங்கன்னா நெட் செட்டு பாஸ் பண்ணியிருக்கணும், இல்லை பிஹெச்டி டெசர்டேஷன் வச்சுருக்கணும் 2002ல் 31/7/2002 வரைக்கும். ஸோ நீங்கள் வந்து நெட் செட் பாஸ் பண்ணியிருக்கணும், இல்லைனா பிஹெச்டி டெசர்டேஷனை சப்மிட் பண்ணியிருந்தால் போதும். அவார்ட் ஆகணும்னு கூட அவசியம் இல்லை, பிஹெச்டி சப்மிட் பண்ணியிருந்தால் போதுமானது. நீங்கள் வந்து UGC குவாலிஃபிகேஷனில் இருந்ததுக்கான இது அர்த்தம் உள்ளதாக இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 2006 55% மினிமம் இருக்கணும், நெட் செட்டு பாஸ் பண்ணியிருக்கணும். இவங்க வந்து எம்ஃபில் டேக்கிங் கிளாஸஸ் யூஜியாக இருக்கட்டும், இல்லை பிஹெச்டி வந்து பிஜி கிளாஸஸ் எடுக்கிறதுக்கு எக்ஸப்ஷன் கொடுத்து வச்சுருந்தாங்க 2006. இப்போ 2010 உள்ளது பார்த்தீங்கன்னா 55% மார்க்கணும், நெட் செட் இருக்கணும், இல்லைன்னா பிஹெச்டி முடிச்சிருக்கணும். ஸோ இப்போ இருக்கிற குவாலிஃபிகேஷன் UGC qualification இது வந்து இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். குவாலிஃபிகேஷனை பொறுத்தளவு இதுதான் UGC qualification அப்படிங்கிறது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பணிபுரிகிற கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மட்டுமே சிறப்பாக ஒரு விஷயங்களை இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த ஜிஓ 56 இப்போ பாருங்கள், இதுதான் GO 56. So இதுதான் முதல்ல இப்போ உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளர்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு டெஸ்ட்டு, ஸ்பெஷல் டெஸ்ட்னு ஒன்று வச்சு அவங்களுக்கு வந்து பர்மனெண்ட் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் டோட்டல் அமௌண்ட்டு 1146 கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு வந்து எஸ்டிமேஷன் வேகன்சி வந்து 2017 18 18 19 காலத்தில் 1146 கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு ஃபேஸஸாக அதை பண்ணுறதா பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. இதில் வந்து UGC தகுதியின்படி இருக்கிறவங்க வந்து இந்த பெர்டிகுலர் செலெக்ஷனில் இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இதுக்கான தேதியும் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். 21/3/2020 வந்து இதுக்கான தேதியை மென்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு பேனல் ஆஃப் மெம்பர்ஸ் எப்படி இருக்கணும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் என்ன பண்ணணும், இந்த நிலையின்படி என்ன ஆச்சுன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் வந்து குறிப்பிட்ட மக்களுக்கு வந்து நடக்கவும் ஆரம்பிச்சிச்சு UGC தகுதியோடு இருக்கிறவங்களுக்கு. ஸோ இதில் வந்து அவங்க யாட்ஸ்டிக்காக எந்தெந்த கண்டிஷன்லாம் வச்சுருந்தாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட தேதி அதில் மென்ஷன் பண்ணணும், இத்தனை வருஷத்தில் வந்து எல்லாத்தையும் அதை கரெக்டாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்தை அதில் மென்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா 5 வருஷம் அவங்களோட சர்வீஸாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி வச்சுருந்தாங்க. இதில் வந்து கண்டிஷன் நம்பர் 2ல் பார்த்தீங்கன்னா மினிமம் கெஸ்ட் லெக்சர் 5 years வந்து சர்வீஸ் பண்ணியிருக்கணும், அவங்கள வந்து எசென்சியல் ரெகுலரைசேஷன் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு 30/9/2019 அந்த தேதியில் இருந்து அவங்களோட குவாலிஃபிகேஷன் சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிறத அப்போதைக்கு சொல்லி வச்சுருந்தாங்க. கவர்மெண்ட் காலேஜில் இந்த 30/9/2019 என்னங்கிறதையும் நான் இப்போ உங்களுக்கு கண்டினியூவாக காட்டிடுறேன். 30/9/2019 இது வந்து 2019 கால்ஃபர் பண்ணது. 30/9/2019 அப்படின்னா இந்த வலது பக்கம் பாருங்கள், இந்த தேதியை கால்ஃபர் பண்ண தேதி 4/10/2019ன்னு கணக்கு பண்ணி இந்த தேதியில் வந்து கால்ஃபர் பண்ண தேதியாக இது வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதன் விளைவாக என்னன்னா, இந்த தேதியில் இந்த கால்ஃபர் பண்ண இந்த குவாலிஃபிகேஷன் இதுலேருந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து பார்த்தாங்க. கரெக்டாக சொல்ல போனால் 2014, 15, 16, 17, 18. ஸோ சொல்லப்போனால் ஒரு 15ல் கூட வச்சுங்க, 15 அங்கேருந்து ஒரு 4 வருஷம் 14லேருந்தே கணக்கு வச்சுக்கலாம், 14 5 19. இந்த காலகட்டத்தில் 5 வருஷம் வர்றதுக்காக உள்ளவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டெஸ்ட் வச்சுக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இதுவும் UGC தகுதியில் வந்துச்சு. இது வந்து ஒரு டவுட்டாக கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில். அடுத்த டவுட் என்னென்னா, இது ரெண்டாவதாக டவுட் கேட்டிருந்தது. எப்படின்னா வந்து அதில் UGC தகுதிகளின்படி அவங்களுக்கு நியமன வழிகாட்டுதலின்படி வந்தவங்களுக்கு வந்து பணி நியமன ஆணை வழங்கணும்னா, இது ரெண்டாவது டவுட் என்னென்னா, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சுழற்சி ஒன்றில் காலியாக இருக்கிற பணியிடங்களுக்கு 2022-23 கல்வியாண்டில் 1895 கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான நியமன ஆணை வளைத்தல் தொகுப்பூதியம் வழங்க ஏற்பாடு செய்ததுன்னு சொல்லிட்டு 25/11/2022 அப்போ வந்து செலெக்ஷன் நடத்த ஆரம்பித்தாங்க. மொத்தம் வந்து 1895 கெஸ்ட் லெக்சர்ஸை வந்து ரெக்ரூட் பண்ணுறதுக்கு இவங்க தமிழக அரசு என்ன பண்ணாங்கன்னா 2022-23 மொத்தம் வந்து சுழற்சி ஒன்றில் ஏற்கனவே 2423 கெஸ்ட் லெக்சர் தற்காலிகமாக அனுமதி அளித்தும் அதற்கான செலவீதம் பொறுத்து அதை நிதி ஒதுக்கீடு செய்துட்டு, அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பணிவரன் காலி பணியிடம் உள்ள இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு நேரடி நியமனம் மூலம் அதை ஆசிரியர் கூட்டத்தில் நாங்கள் ஏற்கனவே ரெக்ரூட்மெண்ட் கால்ஃபர் பண்ணுறதுக்கான இதுவும் கரெக்டாகவே இதிலே போட்டிருக்காங்க. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கல்வியியல் கல்லூரியில் காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களை கௌரவர்களையும் நியமனம் செய்வது தொடர்பாக மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் 7/7/2012 அன்று நடைபெற்ற கூட்டத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியம் வாயிலாக உதவி பேராசிரியர்களை நேரடி நியமனம் செய்வதற்கு காலதாமதம் ஆகும் என்பதால் மாணவர்களின் நலன் கருதி இடைக்கால நடவடிக்கையாக 2022-23 கல்வியாண்டில் சார்ந்த மண்டல இணை இயக்குநர் வழியாக 1895 கௌரவ விரிவுரையாளர்களை சுழற்சி ஒன்றில் காலியாக உள்ள பணியிடங்களை தற்காலிகமாக 11 மாதங்களுக்கு நியமனம் செய்யலாம் என முடிவெடுக்கப்பட்டது. இப்படி நியமனம் செய்யப்பட்டதோட டீட்டெயில்ஸ் அப்படி இந்த மூன்றாவது படிக்கப்பட்ட லெட்டரில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மொத்தம் 7198 உதவி பேராசிரியர் பணியிடங்களில் 5303 கௌரவ விரிவுரையாளர்கள் மட்டுமே பணிபுரிந்து வருகிறாங்க. மீதமுள்ள 1895 பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் மாணவர்களுக்கு பாடம் நடத்துவது சிரமமாக இருப்பதாகவும், மாணவர்களுக்கு தரமான கல்வியினை வழங்குவதற்கு கூடுதலாக கல்லூரிகள் தோற்றுவிக்கப்பட்ட நிலையிலும் உடனடியாக 1895 கௌரவ விரிவுரையாளர்களை நியமனம் செய்ய வேண்டியது மிகவும் அவசியம் என தெரிவித்துள்ளார். மேலும் இரண்டாவது படிக்கப்பட்ட கூட்ட குறிப்பின்படி அரசு கலை கல்லூரிகளில் காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியமாக TRB மூலமாக உதவி பேராசிரியர் நியமனங்கள் செய்யப்படும் வரை மாணவர்களின் நலன் கருதி 1895 தற்காலிக கௌரவ விரிவுரையாளர்களை கீழ்கண்டவாறு நியமனம் செய்யலாம் என பரிந்துரைத்துள்ளார் அப்படிங்கிறத சொல்லி அதுக்கான டீட்டெயில்ஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ 1895 பேருக்கு வந்து நியமனம் செய்வதற்கான கல்வியாண்டு நிதி ஒதுக்கீட்டும் ஓராண்டுக்கு தேவையான நிதி ஒதுக்கீடும் வந்து மொத்தமாக இதில் கொடுத்துருந்தாங்க.
ஏற்கனவே 2423 கௌரவ விரிவுரையாளர்கள், இது இல்லாமல் 1895 கௌரவ விரிவுரையாளர்கள், இவர்களுக்கான அப்போதைய மாதம் ஊதியமாக 20,000 ரூபாய் மூலமாக ஒதுக்கீடு செய்து அவங்களுக்கு வந்து கணக்கு தலைப்பெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து டவுட்டு எல்லாருக்கும் என்ன, இந்த சந்தேகம் என்ன வந்துச்சு அப்படின்னா, UGC தகுதிகளின்படி நியமனம் செய்யப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் UGC தகுதிகளின்படி 1895 கௌரவ விரிவுரையாளர்கள் வந்து நியமனம் செய்யப்பட்டிருந்தாங்க. ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க அவங்களோட குவாலிஃபிகேஷனை வச்சு PhD first வந்து JRF with PhD, அப்புறம் வந்து PhD with net, அப்புறம் PhD with set, அப்புறம் PhD மட்டும், அப்புறம் நெட்டு, அதுக்கப்புறம் செட்டு, இந்த ஆர்டரில் தான் வந்து ரெக்ரூட்மெண்ட்டே வந்து அவங்களுக்கான கால்ஃபர் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நியமனம் செய்யப்பட்ட அனைவரும் ஒவ்வொரு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அரசு மற்றும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் நியமனம் செய்யப்பட்டாங்க. அப்படி பார்த்தா இது எங்களுக்கு பொருந்துமா அப்படிங்கிறத ரெண்டாவது கேள்வி கேட்டிருந்தாங்க. மூணாவது வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க என்னென்னா, இது வந்து முழுக்க முழுக்க சிறுபான்மையினர் கல்லூரிகளில் உள்ளதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆக்சுவலாக வந்து இது எங்களுக்கானது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லியிருந்தாங்க. இது மூணுமே வந்து ஒரு முரண்பாடான விஷயங்களாக இருக்கனால தெளிவான விளக்கம் வரும் வரைக்கும் வந்து இதுக்கான டவுட்டு இப்போ 2-3 பேர் டவுட்டாக சொன்னது இந்த மூணு விஷயமும் வந்து அதனால தான் நம்ம அதை பதிவிட்டிருந்தோம். இது வந்து அடுத்தது உண்மை தகவல் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. மறக்காமல் CS Ponkarthikeyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for your support. இதுவும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோலாம் இந்த வீடியோக்குள்ள லிங்க்ல இருக்குது, அதையும் நீங்கள் பார்க்கலாம். அடுத்தடுத்த தகவல், உடனடி தகவல் நமக்கு இது மாதிரி தகவல் கிடச்சிச்சின்னா உடனே நம்ம அதையும் நம்ம பதிவிடுறோம். Thank you so much for your support. Thank you.